ॐ भूर्भुवः स्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो नः प्रचोदयात्। ॐ भूर्भुवः स्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो नः प्रचोदयात्।
சமீபத்தில் பார்த்தீங்கன்னா, நான் ஒரு கோவிலுக்கு போயிருந்தேன். அந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா, ஒரு ஆன்மீக சொற்பொழிவு நடந்தது. சில நேரங்களில் வந்து ஒரு நல்ல கதை இதெல்லாம் நம்ம காதுக்குள்ளே விழும்போது மெய் மறந்து நம்ம உட்காந்து கவனிக்க ஆரம்பிச்சிருவோம். அந்த மாதிரி ஒரு கதை தான் நான் கேட்டது. இன்றைக்கி அது உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். முன்னொரு காலத்தில் இந்த பஞ்ச பாண்டவர்கள் வாழ்ந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா, கிருஷ்ண பரமாத்மாவும் இருந்தார் இல்லைங்களா? அந்த காலகட்டத்தில் ஒரு வழக்கம் வச்சுருந்தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க தினம்தோறும் 10,000 பேருக்கு உணவளிக்கிறத ஒரு வழக்கமாக வச்சுருந்தாங்க. 1000 பேர் சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மணியோட சத்தம் கேட்கும். அப்போ 10,000 பேர் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு 10 மணியோட சத்தம் கேட்கும். அவங்க வந்து அதை கண்டு திருப்தி அடைஞ்சுக்குவாங்க. இன்றைக்கி நம்ம 10,000 பேருக்கு உணவளிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு நாள் பார்த்திங்கன்னா அவங்க சமைக்கவே இல்லை. சாப்பாடு பார்த்திங்கன்னா அந்த பக்கம் வெந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் வந்து அந்த 10 மணியோட சத்தம் கேட்குது. பஞ்சபாண்டவர்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரே ஷாக்கிங்காக இருந்தது. இது எப்படி இது சாத்தியம், இது நம்ம இன்னும் உணவு சமைக்கவே இல்லை, ஆனால் 10 மணியோட சத்தம் கேட்குதேன்னு சொல்லிட்டு வெளியே வந்து பார்க்கும்பொழுது அங்கே இருக்கவங்களாம் சொன்னாங்க, இப்போ தான் ஒரு கலை கூத்தாடியோட குடும்பம் வந்து இதை தாண்டி இந்த வாசற்படியை தாண்டி போகும்போது தான் அந்த சத்தம் கேட்டுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அங்கே இருந்தவங்க வந்து ஒருத்தர் சொன்னார், அதுலேருந்த ஒருத்தர் வந்து அந்த சாதம் வெந்துக்கிட்டு இருக்கும்போது கையால் சும்மா அப்படி ஒரு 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 கையை அள்ளி இப்படி குடித்தாரு, அது குடித்ததுக்கப்புறம் தான் இந்த மணியோட சத்தம் கேட்டுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கவங்க சொன்னாங்க. உடனே எல்லாரும் கிருஷ்ண பரமாத்மா கிட்ட ஆலோசனை கேட்கும்போது அவர் வந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். என்னன்னா, ஊரில் இருக்க எல்லா கலை குடும்பத்தை சேர்ந்தவங்களும் கலை கூத்தாடி எல்லாமே நாளைக்கு ஒரு நிகழ்ச்சி நடத்த வரணும், அவங்களுக்கு ஒரு வைரத்தோடு காத்துக்கிட்டு இருக்கு, நல்ல சிறப்பாக பண்ணவங்களுக்கு அந்த வைரத்தோடு கொடுக்கறதா பரிசு கொடுக்கறதா சொல்லி அவர் அறிவிப்பு வெளியிட்டிருந்தார். மறுநாள் பார்த்திங்கன்னா எல்லா கலை குடும்பத்தை சேர்ந்தவங்களும் வந்து அந்த நிகழ்ச்சிக்கு வந்துட்டாங்க. வந்ததை பார்த்திங்கன்னா கீழே வந்து ஒருத்தர் வந்து நல்லா அந்த வாத்தியங்கள் இதெல்லாம் வாசிக்க வாசிக்க அவங்களோட மனைவி அந்த கைத்து மேலே அதுக்கேற்ற மாதிரி நடனம் ஆடுறாங்க. இந்த நடனத்தை பார்த்து மெய் சிலிர்த்து போன கிருஷ்ண பரமாத்மா தன் காதில் இருந்த அந்த வைரத்தோட கழட்டி தூக்கி போடுறாரு. தூக்கி போட்ட வேகத்தில் அந்த பெண்மணி என்ன பண்ணுறாங்க, கைத்து மேலேருந்து அதை பிடிக்கிறாங்க. பிடிச்சிட்டு அவங்க காதில் வந்து ஒரு ஓலையை சுருட்டி காதுக்குள்ளே வச்சுருந்தாங்க கம்மலாக. அந்த ஓலையை கழட்டி உடனே தூக்கி எறிஞ்சிட்டு அந்த வைரத்தோடு எடுத்து தன்னோட காதில் போட்டுக்கிறாங்க. அந்த ஓலை கீழே விழுந்த உடனே வாத்தியங்கள் வாசிச்சுட்டு இருந்த அவர் அந்த பெண்மணியோட கணவர் என்ன பண்ணுறாரு, வேகமாக வந்து அதை எடுத்துக்கிட்டு வேகமாக காட்டு பகுதிக்கு ஓடுறாரு. அங்கிருந்தவங்களுக்கு யாருக்குமே புரியலை.
ஏன் இவர் இவ்வளோ வேகமாக ஓடுறாருன்னு சொல்லிட்டு கிருஷ்ண பரமாத்மா பஞ்சபாண்டவர்கள் எல்லாரும் போயிட்டு பார்க்கும்பொழுது அந்த காட்டுக்குள்ளே நின்று அந்த ஓலைச்சுவடியை படித்து பார்க்குறாரு. படித்து பார்த்ததுக்கு அப்புறமா வந்து ஒரு ஆழ்ந்த தியான நிலைக்கு அவர் போயிடுறாரு. அப்போ பஞ்சபாண்டவர்கள் வந்து இது ஏன் இப்படி பண்ணுறாருன்னு சொல்லிட்டு கிருஷ்ண பரமாத்மாட்ட கேட்கும்பொழுது அவர் ஒரு கதை சொல்கிறாரு. என்ன அப்படின்னா, முன்னொரு காலத்தில் ஒரு முனிவருக்கு கீழே இந்த சீடரை வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 12 ஆண்டு காலமாக சீடராக பணிபுரிந்தார். அவருக்கு சமைக்கிறதுக்காக குளத்தங்கரைக்கு போயிட்டு தண்ணி எடுக்க போகும்போது அந்த முனிவருக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் போயிடுச்சு. அந்த நேரத்தில் தன்னோட சீடர் இல்லாததை கண்டு ஒரு ஓலைச்சுவடை எடுத்து ஒரு முக்கியமான குறிப்பை எழுதி தன்னோட தலைமாட்டில் வச்சு படுத்துடுறாரு. அந்த அந்த நேரம் பார்த்து கலைக்கூத்தாடியோட குடும்பம் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ சீடரும் குளத்தில் தண்ணி எடுத்துகிட்டு திரும்பி வராங்க. அப்போ அந்த பெண்மணி, கூட்டத்தில் அந்த பெண்மணி அதை கவனிச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த சீடர் மேலே அவங்க காதல் வயப்படுறாங்க. இவரை எப்படியாவது நம்ம திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு. ஒருவேளை இந்த குறிப்பு வந்து அவருக்கு கிடைச்சதுன்னா இவர் நம்ம கைக்கு கிடைக்காம போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஓலைச்சுவடை என்ன பண்ணுறாங்க, நல்லா குட்டியாக சுருட்டி தன்னோட காதுக்குள்ளே கம்மலாக வச்சுக்கிறாங்க. இதை பார்த்த சீடர் வந்து எப்படியாவது இந்த பெண்மணியை பின்தொடர்ந்தால் நமக்கு வந்து நம்ம குருநாதருக்கு என்ன என்ன சொல்ல வராருங்கிறது அந்த ஓலைச்சுவடியிலேருந்து நமக்கு கிடைக்க வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணியை பின்தொடர்ந்து போகிறாங்க. காலப்போக்கில் பார்த்திங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஆனாலும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷம் ஒன்றா வாழுறாங்க. இருந்தாலும் அவருக்குள்ளான அந்த ஞானத்துக்கான தேடல் இருந்துக்கிட்டே இருக்குது. தன்னோட குருநாதர் என்ன சொல்லியிருப்பார், அந்த சீட்டில் என்ன இருக்கும், அந்த ஓலைச்சுவடியில் என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போன்னு பார்த்தீங்கன்னா இந்த கைத்து மேலே இந்த பெண்மணி நடக்கும்போது அந்த வைரத்தோட கிருஷ்ண பரமாத்மா கொடுக்கும்போது அவங்க பதிலுக்கு தூக்கி போடும்பொழுது அதை எடுத்துகிட்டு ஓடி போய் படித்து பார்த்து ஆழ்ந்த தியான நிலைக்கு போயிடுறாரு. இதுலேருந்து நம்ம என்ன தெரியுதுன்னா, யாருக்கு அந்த ஞானத்தோட தேடல் அதிகமாக இருக்கோ, ஞானத்தை உடனே அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அது உடனடியாக கிடைக்கும் அப்படின்றத இந்த ஆன்மீக சொற்பொழிவில் சொன்னாங்க. பட் எனக்கு இது ரொம்பவே, இந்த கதை ரொம்பவே பிடிச்சிருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு. தமிழ் புத்தாண்டை முடித்ததுக்கு அப்புறமா வழக்கமாக நாங்கள் வந்து நம்ம அருகில் இருக்கிற கோவிலுக்கு போகிறத ஒரு வழக்கமாக வச்சுருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நரசிம்ம பெருமாள் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். சிவபெருமானுக்கு எப்படி வந்து ஒரு மூன்றாவது கண் இருக்கோ அந்த மாதிரி இந்த நரசிம்மருக்கும் பார்த்திங்கன்னா ஒரு மூன்றாவது கண், ஒரு நெற்றி கண் இருக்கும். பூஜை செய்யும்போது பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிறவங்க அந்த ஐயரே பார்த்திங்கன்னா நமக்கு அந்த நெற்றி கண்ணை வந்து காமிப்பாங்க. சாமிக்கு இருக்கிறத காமிப்பாங்க, நம்ம அதை பார்த்துக்கலாம். குழந்தை வரம் வேண்டவங்க, திருமண தடை இருக்கிறவங்க இங்கே எல்லாமே இந்த தல விருட்ச மரத்தில் வந்து குழந்தை வேணுங்கிறவங்க தொட்டில் கட்டுறாங்க. திருமண தடை இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா மாங்கல்யம் இதெல்லாம் கட்டுறாங்க. இது வந்து ஒரு குகை கோயில். பல்லவர் காலத்தில் கட்டப்பட்ட 8ஆம் நூற்றாண்டு சேர்ந்த ஒரு குகை கோயில். இது வந்து 9ஆம் நூற்றாண்டு 10ஆம் நூற்றாண்டில் பார்த்தீங்கன்னா சோழ மன்னர்கள் வந்து ஆட்சி செய்திருக்காங்க, அதை வந்து சொல்லியிருக்காங்க.
பௌர்ணமி வந்து ஒரு 3 தினங்கள் ஆகிறதுனால பார்த்திங்கன்னா அந்த கோபுரத்துக்கு மேலே அந்த பௌர்ணமியோட வெளிச்சம் அவ்வளோ அழகாக காட்சி அளித்தது. இந்த கோவிலை பார்த்திங்கன்னா கிரிவலம் மாதிரி சுற்றி வரலாம். ஒரு பாறையில் குடாய்ந்து வந்து அவங்க சிலை பண்ணுறது எல்லாமே பல்லவர்களுக்கு வந்து ஒரு கை தேர்ந்த ஒரு கலைன்னே சொல்லலாம். ஒரு குகைக்குள்ளே வந்து அந்த சுவாமியை வந்து அவங்க அவ்வளோ அழகாக செதுக்கி வச்சுருப்பாங்க. இந்த கோவிலுக்கு இதுவரை போகாதவங்க நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நல்ல ஃபீல் இருக்கும். நம்ம மனசுமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு ரிலாக்ஸாக அவ்வளோ ஒரு அமைதியாக இருக்கும். ஒரு குன்று மேலே இருக்கிற மாதிரி தான் இது இருக்கும். இங்கே பார்த்திங்கன்னா இந்த அடை வந்து ஒரு பிரசாதமாக கொடுப்பாங்க. இது மேலே அந்த பொடி இதெல்லாம் போட்டு கொடுக்குறது அங்கே அது ஒரு ஸ்பெஷலுன்னே சொல்லலாம். இந்த தமிழ் புத்தாண்டுக்கு நாங்கள் பார்த்திங்கன்னா நரசிம்ம பெருமாள் கோவிலுக்கு தான் போயிருந்தோம். அதுவும் பல்லவர் காலத்து கோவில் அப்படின்னா நம்ம அது அவங்களோட கலை வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். பாறைகளால் வந்து கட்டப்பட்டது அவங்களுக்குன்னு ஒரு தனிச்சிறப்புன்னே சொல்லலாம். இதுவரை இந்த கோவிலுக்கு போகாதவங்க யாராவது இருந்தீங்கன்னா நீங்கள் போயிட்டு பாருங்கள், உங்களுக்குமே இது ரொம்பவே பிடிக்கும். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
நமோ நாராயண.